எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரிய. வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுக்கு மீண்டும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி. நேற்று நாம தங்கர்பச்சன் அவர்களுடைய அண்ணனுடைய பேத்தி அவர்கள் இந்தியாவிலே 125வது இடத்தை யூபிஎஸ்சில பெற்றிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியை சொல்லியிருந்தோம். அதோடு மட்டும் கிடையாது, சென்ற வாரம் மாநிலத்திலேயே டிஎன்பிஎஸ்சில முதலிடம் குரூப் 1ல பெற்றிருந்தது வன்னியர் சமூகத்தை சார்ந்த நம்முடைய தங்கை கதிர்செல்வி தான் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருந்தோம். அதோடு மட்டும் கிடையாது, இன்னும் 3 பேர் வந்து வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து யூபிஎஸ்சிய கிளியர் பண்ணியிருக்காங்க. அவங்க IAS ஆகவும் ஆகலாம், இல்ல IRS ஆகவும் ஆகலாம், இல்ல IPS ஆகவும் ஆகலாம். அது அவங்களுடைய சாய்ஸா வந்து பாத்தீங்கன்னா எடுத்துப்பாங்க. இப்படி யூபிஎஸ்சில 4 வன்னியர்கள் வந்து கிளியர் பண்ணியிருக்காங்க. அதுல 2 பேர் வந்து கடலூர் மாவட்டத்தை சார்ந்தவர்கள். ஒருவர் வந்து ஆல்ரெடி நமக்கு தெரியும், சரண்யா சரவணன் அவர்கள், தங்கர் பச்சான் அவர்களுடைய அண்ணனுடைய பேத்தி. அதே போல அதே பகுதியை சார்ந்த பிரபு அப்படின்ற ஒரு வன்னியர் சமூகத்தை சார்ந்த ஒருவரும் வந்து யூபிஎஸ்சில வெற்றி பெற்றிருக்கிறாரு. அவருடைய ரேங்க் வந்து பாத்தீங்கன்னா 700 பக்கம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல தஞ்சை மாவட்டத்தை சார்ந்த ஒரு வன்னியர் வந்து அவருடைய பேர் வந்து பி அரவிந்தன், அவரும் வந்து யூபிஎஸ்சியை கிளியர் பண்ணியிருக்கிறாங்க. அதோடு மட்டும் கிடையாது, சேலம் பகுதியை சார்ந்த ஒரு வன்னியரும் வந்து கிளியர் பண்ணதாக சொல்லப்படுது. அவருடைய பெயர் வந்து தெரியல. கண்டிப்பா தெரிஞ்சது அப்படின்னா நாம நம்முடைய போஸ்ட்ல கண்டிப்பா எல்லா வன்னியர்களுக்கும் தெரியப்படுத்துவோம். இந்த விஷயத்தெல்லாம் ஏன் இந்த சமூகத்துக்குள்ள தெரியப்படுத்தணும்? அவங்க கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க, படிச்சிருக்கிறாங்க, படிச்சு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு யூபிஎஸ்சி கிளியர் பண்ணியிருக்காங்க, குரூப் 1 கிளியர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு இதையெல்லாம் நம்ம சமூகத்துக்குள்ள ஏன் சொல்லணும் அப்படின்ற எண்ணம் வந்து வன்னியர்களுக்கு தோணுச்சு அப்படின்னா அங்கதான் நாம யோசிக்கணும். என்ன யோசிக்கணும் அப்படின்னா, ஒட்டுமொத்த வன்னியர்களுமே இந்த யூபிஎஸ்சிக்கும் டிஎன்பிஎஸ்சிக்கும் அதிகாரத்தை நோக்கி படிச்சுட்டு இருக்கிற அனைத்து வன்னியர்களுடைய பின்னாடியுமே நம்ம எப்பொழுதுமே நிக்கணும். அவர்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்துல நாம ரொம்ப சப்போர்ட்டா இருந்து இது போன்ற மிகப்பெரிய அதிகார வர்க்கமாக இந்த சமூகத்தை மாத்துறதுக்கு நாமெல்லாம் வந்து உறுதுணையா இருக்கணும். புரியுதுங்களா? யூபிஎஸ்சி கிளியர் பண்றதோ இல்ல டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 குரூப் 2ல கிளியர் பண்றதோ சாதாரண விஷயங்கள் கிடையாது. அதற்காக வந்து அவர்கள் மிகவும் சிரமம் எடுத்து படிப்பாங்க. அதெல்லாம் தாண்டி எவ்வளவு பிரச்சனைகளை தாண்டி தான் அது எல்லாமே படிப்பாங்க. அப்படி படிச்சு இன்னைக்கு IAS ஆவோ இல்ல மற்ற பதவிகளுக்கோ வந்து தேர்வாகி இருக்கிறவங்களுடைய விஷயத்த நாம் அடுத்த தலைமுறைக்கு சொன்னாதான் நம் சமூகத்துல இருக்கிற பெற்றோர்களும் இல்ல உறவினர்களும் இப்படி படிச்சுட்டு இருக்கிற யூபிஎஸ்சியோ இல்ல டிஎன்பிஎஸ்சியோ படிச்சுட்டு இருக்கிற மாணவ மாணவிகளுக்கு நாமும் சப்போர்ட்டிவா இருந்தா நம்ம குடும்பத்திலிருந்தும் ஒரு அதிகாரத்தை நோக்கி வந்து நம்மளுடைய பிள்ளைகள் போவாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். அந்த எண்ணத்தை நாம ஊக்குவிக்கணும் அப்படின்னா இது போன்ற செயல்களை நாம இந்த சமூகத்துடைய மத்தியில பெருமையாக எடுத்துட்டு போய் சேர்த்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா ஒரு புறம் வந்து வன்னியர் சமூகம் இப்படியாப்பட்ட பெருமை மிக்க விஷயங்களை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குரூப் மோளம் அடிச்சிட்டு இருக்குது. போய் படிக்கிறான் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா நாங்க மோளம் அடிக்கிறது என்ன தப்பு அப்படின்னு அவனுங்க வந்து பாத்தீங்கன்னா கதறிட்டு இருக்கிறானுங்க. அந்த கதறலுக்கு வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை சார்ந்தவங்க போறான், அவர்கள் சரிதான் செய்யறது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா முட்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதே சமூகத்தில இருந்து வந்து பாத்தீங்கன்னா பலர் வந்து அவங்களுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த மோளம் அடிக்கிற பசங்க எல்லாம் தலைமால கொடுத்து போறா வந்து பாத்தீங்கன்னா போய் யூபிஎஸ்சி படி, போய் டிஎன்பிஎஸ்சி படி, படிச்சு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அதிகாரத்துக்கு போடா அப்படின்னு சொல்றதுக்கு யாருமே கிடையாது. அதை விமல்வர்மன் சொன்னா அப்படின்னா நீ சொல்றல்ல, நீ எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது செய்வே அப்படின்னு இப்படியாப்பட்ட விதண்டாவாதங்களை செஞ்சுக்கிட்டு சமூகத்தை அழிக்கிற இடத்துலதான் ஒரு கூட்டம் இருக்குதுன்றதையும் வன்னியர்கள் நாம புரிஞ்சுக்கணும். இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த செய்தியை ஒட்டுமொத்த வன்னியர்களையும் வந்து மிக மிக பெருமையா வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டு போய் மக்கள்கிட்ட சேருங்க. அதே போல யூபிஎஸ்சியை கிளியர் பண்ணியிருக்கிற இந்த 4 வன்னியர்களுக்கும் வந்து மிகப்பெரிய வாழ்த்துக்களை வந்து பாத்தீங்கன்னா விமல்வர்மன் சார்பாக சொல்லிக்க விரும்புறேன். அவங்களுடைய கஷ்டங்களோ நஷ்டங்களோ, நீங்க ஒரு மிகப்பெரிய அதிகாரத்தை நோக்கி வந்திருக்கீங்க. இந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அனைத்து மக்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல விஷயங்களை செய்யுங்க. எந்த இடத்துலயும் தப்பான விஷயங்களை நீங்க செய்ய மாட்டீங்க. குறிப்பா வன்னியர் சமூகத்துல பிறந்திருக்கீங்க அப்படின்னா தப்பான விஷயங்களை நோக்கி நீங்க போக மாட்டீங்க அப்படின்னு என்னால உறுதியா சொல்ல முடியும். அதே போல இந்த நாட்டுக்கும் உங்களுடைய அதிகாரத்தையும் சரியான முறையில பயன்படுத்தி, முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா யாராவது உதவி கேட்டா வந்தாங்க அப்படின்னா உங்க அதிகாரத்தை பயன்படுத்தி அவர்களுக்கு சரியான உதவிகளை எடுத்துட்டு போய் சேருங்க அப்படின்னும் வாழ்த்துக்களோட வந்து பாத்தீங்கன்னா அந்த 4 வன்னியர்களுக்கும் விமல்வர்மன் அன்போட வந்து பாத்தீங்கன்னா சொல்லிக்க விரும்புறேன். அனைத்து வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுமே இந்த 4 வன்னியர்களுக்கும் வந்து மிகப்பெரிய வாழ்த்துக்களை தெரிவிங்க அப்படின்னு இந்த காணொலி மூலமாக ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன். சுத்தமான பள்ளி பையன் நானு.